இன்று முதல் உன் வாழ்க்கை வெற்றியின் படிக்கட்டுகளை ஏறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயமும் சாதாரணமானவை அல்ல. அதிகாலையில் பிறக்கும் சூரியன் போல உன் வாழ்க்கையில் ஒளி பரவ ஆரம்பித்து விட்டது. நீ விலகி நின்று காத்திருந்த அந்த ஆசிர்வாதங்கள் இப்பொழுது உன்னோடு சேர்ந்து நடப்பதற்கான நேரம் இது. வெற்றி என்பது ஒரே நாளில் வரும் அதிசயமல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் உனக்கு துணையாக பாபா நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு தவறும் கூட உனக்கு ஒரு பாடமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு தடையும் உன்னை உயர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. நீ ஆரம்பித்த எந்த ஒரு விஷயமானாலும் அது மிகவும் சிறப்பான மகத்துவத்தை தான் இனி பெறும். உன்னுடைய வியர்வை துளி ஒவ்வொன்றும் அதற்கான பல மடங்கு பலனை இனி பெறும். உன் உள்ளம் சுமந்த அந்த ஒவ்வொரு ரணமும் காயங்களும் முழுவதுமாக பரிபூரணமாக குணமடைந்து மேலும் ஆரோக்கியத்தை வலிமையை உன் உள்ளம் பெறும். உனக்கு உதவாமல் உன்னை நோகடித்தவர்கள், உன்னுடைய நிலையை பார்த்து சிரித்தவர்கள், ஒரு சிறு மகிழ்ச்சி உனக்கு கிடைத்தால் கூட அதை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள், உன் பின்னால் இருந்து உன்னை குறை பேசியவர்கள், உன் முன்னால் நடித்து வேடமிட்டவர்கள், இப்படி பலரும் உன்னை கண்டு வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலையில் மாற்றம் வரப்போகின்றது. உன் வாழ்க்கையை நான் ஒவ்வொரு நாளும் புது புது வடிவில் சீரமைத்து கொண்டு உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். நீ பல நேரம் தடுக்கி விழுந்திருக்கின்றாய். இப்பொழுது மீண்டும் புது தெம்போடு எழுந்து நடக்கப் போகின்றாய். உன்னுடைய உள்ளம், உன்னுடைய முகம் இப்பொழுது முழுவதுமாக மலரும் நேரம் இது. இனி நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். என்னை நம்பி துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியையும் செய்து நீ வெற்றி பெறுவது. மனிதனுடைய வாழ்க்கை ஏற்ற தாழ்வுகளால் ஆன பயணமாகும். ஒவ்வொருவரும் போராடி எதிர்த்து காத்திருந்து பல்வேறு சோதனைகளை அனுபவித்த பிறகுதான் அந்த வெற்றியை பெற முடிகின்றது. ஒவ்வொரு உயிருக்கு பின்னாலும் ஒரு தெய்வீகத்தினுடைய கையொப்பம் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு பின்னால் இருக்கும் அந்த கையொப்பம் என்னுடையது. உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கின்றது. உன் வாழ்க்கையை அற்புதங்களால் நிரம்ப செய்யக்கூடிய அந்த அதிசயம் என்னால் தான் நடக்கும். நீ அடைய போகின்ற அந்த முன்னேற்றத்தை பார்த்து உன்னை சுற்றி இருப்பவர்கள் இனி ஆச்சரியத்தில் மூழ்குவார்கள். இனி உன் கண்ணீரை துடைத்து உனக்கு நான் சிரிப்பை தான் பரிசாக தருவேன். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் இப்பொழுது பிறந்து விட்டது. இந்த வார்த்தைகளை நீ கேட்கும் பொழுது இந்த பாபா உன் போராட்டத்திற்கு நான் முடிவை வைப்பேன். நீ சந்தித்த சோதனைகளுக்கும் தடைகளுக்கும் தோல்விகளுக்கும் முற்றுப்புள்ளியை வைப்பேன். பாபா, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடு என்று ஒரு சிக்கலில் நீ சிக்கி தவிக்கும் பொழுது என்னை அழைத்தால் அந்த சிக்கலை நான் மாயமாக்கி என் தரிசனத்தோடு அருளையும் சேர்த்து புரிவேன்.
எந்த சூழ்நிலையிலும் நீ என்னை மறக்காமல் என்னை அழைத்தால் ஒவ்வொரு நாளும் நான் உன்னை பாதுகாப்பேன். உன்னுடைய கண்ணீர் ஒவ்வொன்றும் உனக்கு புத்திசாலித்தனத்தை தான் அளித்தது. உன் உழைப்பின் பலனை தாமதமாக கொடுக்கின்றேனே என்று கவலைப்படாதே. அது பல மடங்காக கூடிதான் உனக்கு கிடைக்கும். மூடிய கதவுகளை பார்த்து பயப்படாதே, கவலைப்படாதே. திறக்க என்னுடைய கரங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். நல்லவர்கள் நீ இருக்கும் திசை தேடி இனி வருவார்கள். நன்மையை சேர்ப்பேன். நல்லது நடக்கும்.